அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. இந்த ஈதுல் அல்ஹாவுடைய பெருநாளில் அல்லாஹ் நம்மை எல்லாம் சந்தோஷமாக ஆக்கி தருவானாக. நாம் செய்யக்கூடிய குர்பானிகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. எந்த விதமான முகஸ்துதி இல்லாமல் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. இருக்கும் காலமெல்லாம் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினையும் அவனை வணங்கக்கூடிய நல்ல இபாதத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. அருமையான பெருமக்களை, ஹஜ்ஜு பெருநாள் தினத்தன்று நாம் எப்படி நடந்து கொண்டால் முழு நன்மைகளை பெற முடியும் என்கிற விதத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகளை சஹாபாக்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை சரியாக 7:30 மணிக்கு ஒரே ஜமாத்தாக நடைபெறும். இதற்குள்ளாக நாம் குளித்தாக வேண்டும். சையதுனா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்தஸிலு ஈதுல் ஃபித்ர் வ ஈதுல் அல்ஹா. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் ஈது பெருநாளாக இருந்தாலும் ஹஜ்ஜு பெருநாளாக இருந்தாலும் குளித்து கொண்டுதான் வருவார்கள் என்று இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவே குளிக்கிற பொழுது நான் பெருநாளுக்காக குளிக்கிறேன் என்று நிய்யத்து பண்ணி குளிப்பது சால சிறந்தது. எப்போதும் ஒரு நல்ல பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். குளிப்பதற்கு முன்பாக நாம் எப்படி தொழுகைக்காக ஒழு செய்கிறோமோ அதுபோன்று ஒழு செய்துவிட்டு குளிப்பது என்பது ஆகச் சிறந்தது. ஏனென்றால் இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள், திடீர்னு சில பேர் பார்த்தீங்கன்னா குளிக்கும்போது பாத்ரூம்லேயே கீழே மயங்கி விழுந்து செத்து போயிடுறாங்கல்ல. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உடம்புல உஷ்ணங்கள் இருப்பதனால்தான் உடம்பு ஆக்கிவிட்டாக இருந்துகிட்ருக்கு. நம்ம திடீர்னு தண்ணீரை கொண்டு தலையில் அள்ளி ஊற்றுகிற பொழுது நரம்புகள் பாதிப்படைகிறது. எனவே அதனால் பக்கவாதங்கள் ஏற்படலாம். சூடு உடனே தணிக்கிற பொழுது கீழே விழலாம் என்பதால் ஒவ்வொரு உறுப்புகளாக நீங்கள் என்ன செய்யுங்க, கழுகுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அன்னைக்கே சொன்னாங்க, நம்ம குளிப்பதற்கு முன்னால் ஒழு செய்து கொண்டு குளித்தோம் என்று சொன்னால் இது போன்ற உபாதைகள் ஏற்படாது. அதிலும் குறிப்பாக பெருநாள் தினத்தன்று குளிக்கிற பொழுது ஒழு செய்துவிட்டு பெருநாளுக்காக குளிக்கிறேன் என்று நியத்து வைத்துக் கொள்வது முஸ்தகப்பான காரியம் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, சையதுனா ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தினம் வந்துவிட்டால் எங்களிடத்தில் சொல்வார்கள், இருக்கிற ஆடைகளை நல்ல ஆடைகளை உடுத்துங்கள் என்று சொன்னார்கள். புத்தாடை இருந்தால் புத்தாடை, புத்தாடை இல்லை என்று சொன்னால் இருக்கக்கூடிய ஆடைகளில் சிறந்த ஆடையை உடுத்துங்கள் என்று சொன்னார்கள். அதுபோடு இருக்கக்கூடிய நறுமணங்களில் சிறந்த நறுமணங்களை தேயுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சொன்னார்கள் என்பதை ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பெருநாள் தினத்தன்று நாம் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் முக்கியமானது என்று சொன்னால், பெருநாள் தொழுகைக்காக வருகிற பொழுது நடந்து வர வேண்டும். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தினத்தன்று பள்ளிவாசலுக்கு நடந்துதான் வருவார்கள், திரும்பிச் செல்கிற பொழுது நடந்துதான் செல்வார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. நம்முடைய வீடுகள் தூரமாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் வாகனத்தை பயன்படுத்தினால் தப்பு அல்ல. வீடு பக்கத்திலே இருக்கும், பார்த்தீங்கன்னா 4 வீடு தள்ள பள்ளிவாசல், பைக்கு டுர்ருன்னு ஒரு அடி அடித்தாதான் அவர் பள்ளிவாசல் வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருந்தால் வீடுகள் வண்டி நிப்பாட்டிட்டு அங்கிருந்து நடந்து வந்தீர்கள் என்று சொன்னால் அதுதான் சால சிறந்தது. ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, ஒரு எட்டை காலை எடுத்து வைக்கிற பொழுது நன்மையும் இன்னொரு கால் பகுதியை தூக்கி வைக்கிற பொழுது பாவம் மன்னிக்கப்படுகிறது என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் பள்ளிவாசலுக்கு நாம் நடந்து வருவதே சால சிறந்தது. இன்னும் சொல்ல போனால் வீடுகளில் ஒழு செய்து கொண்டால் இன்னும் ஏற்றமானது. ஏனென்று சொன்னால் இந்த கூட்டம் கும்பலமாக இருக்கும், நீங்கள் ஒழு செய்வதற்கு நேரம் இல்லாமல் ஆயிரும். இப்போ நீங்கள் ஒழு செய்கிறதுக்கு முன்னால் இமாம் நியத்து சொல்லி கொடுத்துடலாம், அல்லது ஒரு ரக்காயத்து தப்பிவிடலாம். எனவே வீடுகளிலேயே நீங்கள் ஒழு செய்து கொண்டு வந்தாலும் சால சிறந்தது. வருகிற பொழுது தக்பீரை சொல்லி கொண்டு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா தெருவுடைய எண்டில் நிற்பாங்க, ஒரு ஆள் தக்பீர் சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க வருவாங்க, தக்பீர் சொல்லி கொண்டு வந்து கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு வீட்டுக்காரங்க வந்துடுவாங்க, அந்த தெரு ஃபுல்லாக சேர்ந்து நினைச்சோம் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. இதுவும் கூட ஒரு சுன்னத்து அப்படிங்கிறத இன்றைக்கி ஹதீஸில் பார்த்தேன். எனவே முடிந்தால் அந்த மாதிரி செய்து கொள்ளலாம். இல்லை என்று சொன்னால் தாங்கள் தனியார் வந்தீர்கள் என்று சொன்னால் தக்பீரை சொல்லிக்கொண்டே வர வேண்டும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்கிற தக்பீரை சொல்லிக்கொண்டு வர வேண்டும். பள்ளிவாசல் தொழுகைக்கு வந்துட்டோம், திரும்பி போகிற பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம் என்ன அப்படின்னா, ஒரு வழியில் வருவார்கள், செல்லுகிற பொழுது மற்றொரு வழியிலே செல்வார்கள். இப்போ பாதைகளை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ இந்த ரூட்டில் வந்தீங்க அப்படின்னா தொழுது முடிச்சு இந்த ரூட்டில் போகணும். அப்படி போனால் அதுவும் ஒரு சுன்னத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹஜ்ஜு பெருநாள் தினத்தன்று சாப்பிடாமல் வருவதுதான் சால சிறந்தது. ஏனென்று சொன்னால் முடிந்த வரைக்கும் சீக்கிரமாக தொழுது முடித்து சென்று நாம் கொடுத்த குர்பானி ஆக்கி சாப்பிட வேண்டும் என்பதற்காகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகைக்கு அவர்கள் சாப்பிடாமல் வருவார்கள் என்று ஹதீஸில் வருது. இப்போ சில பேருக்கு நோயாளிகள் இருப்பாங்க, காலைல எஞ்சி ஒரு டீ பிஸ்கட் சாப்பிட்டா நல்லா இருக்கும், இல்லை கையெல்லாம் படபடன்னு ஆயிரும் அப்படின்னா சாப்பிட்டு கொண்டால் தவறும் அல்ல அப்படிங்கிறதும் விளங்கிக் கொள்ள வேண்டும். முடிந்த வரைக்கும் சீக்கிரமாக வர வேண்டும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் பெண் மக்கள் நிச்சவாங்கன்னா கறியை வாங்கிட்டு வாங்க, கருவேப்பிலை வாங்கிட்டு வாங்கம்பாங்க. அந்த நேரத்தில் சிக்கல் வந்துடும். சைத்தான் வீட்டுக்குள்ளே உட்காந்து நினைச்சுவான், விளையாட ஆரம்பிச்சிருவான். புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வந்துடும். அன்னைக்கு பார்த்தா பெருன பெருன மாதிரியே இருக்காது. அதனால் முடிந்த வரைக்கும் எவ்வளவுக்கு எவ்வளோ சீக்கிரமாக நாம் வேலைகளை முடித்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வர முடியுமோ பள்ளிவாசலுக்கு வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த ஹஜ்ஜு பெருநாளுடைய முழு நன்மையை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.